என்னடா இது, கோயிலும் கொடியேறிடுது, ஆக்களை காணையில். போன வருஷம் இவ்வளோ க்ரோட் வந்தது, மொக்குத்தனமாக வசூல் இருந்தது. இந்த முறை ஜனத்தையும் காணையில் பஞ்சத்தில் தெரியுது. அண்ணாதானம் வேண்டாம் வாங்கோ, மற்றபடி வீட்டிலே படுத்துருங்க. ஆ கொண்டு வருது. என்ன வைக்கிறடா அம்மா வைரவா டே சொர்க்கந்தா வாரா ராசாவா ஒளிப்பம் கண்டா ஓடிடுவான். பெண்ணாலே அப்புறம் வந்தது கோயிலோட புதுசாக கட்டி வச்சுருக்காங்கல்ல. அப்பனே ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னும் காலத்தில் அஞ்சாறு பவுன் கூட போடணும், அதுக்கு நீ தான் புரியணும் ஆண்டவா. கொழுப்பை பார்த்தியோ, ஒன்றுக்கு ரெண்டு சங்கிலி கேட்குதே உங்களுக்கு. ஆ இண்டை கொண்டு எனக்கு தான். அப்பனே ஆண்டவா, இன்னும் பத்து பவுன் கழுத்தில் போடணும், அதுக்கு நீ தான் புரியணும். அண்ணன் வளமா நிற்கிறார், டெய் பாயத்தான் இருக்கு. என் பிள்ளையாரப்பா அப்படியாது கொடுக்காம கள்ள கள்ள புறா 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 கள்ள சிக் மிஸ்ஸாக போச்சுண்டு. ஆ நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சிக் படுவா நிம்மதியாக கோயில் கும்பிட போறா இல்லை. வர்றா நீ எங்கேருந்து வந்த நீ? என்ன நீ வார் என்ற என்ன என்ன கலடுறா கலடுறா போடுறா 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 அடிக்காத அடிக்காத அதெல்லாம் அதெல்லாம் அடிக்காத. ரெண்டு சங்கிலி வச்சுக்கிற சரியோ? உண்டை தந்துருப்போம் மரியாதையா, இல்லாட்டி உயிரோட போக மாட்டேன் இன்றைக்கு. கலட்டுறா இதெல்லாம் சொல்லிடலாம். கலட்டு முதல்ல அடிக்கிற கலட்டு. ஆசை ஆசையாக வளர்த்தது நீ பால் ஓடுவா துளைஞ்சு போவா. இந்த அப்படி கொண்டு போ. கலட்டுறா மற்றது கலட்டுறா மற்றது மற்றது போடா. இது நம்மம்மா போட்டது, கஷ்டப்பட்டு உழைச்சது. போடுறோம் ரெண்டு மணி உனக்கு. கலட்டுறா மற்றது அடிக்க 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 அடிக்காத. ஆசை ஆசையாக உழைச்சது. இந்தா கொண்டு போ, நாசமா போ. இந்த பயம் இருக்கணும்.
இங்கே பேரன் கவர் நகைன்ற கூட தெரியாமல் கொண்டு போகுது. பேரன் தூக்கி போட்டதுக்கு எடுத்துட்டு போகுது. எதனாலும் தூக்கிட்டு போடும் போட கொண்டு போ. கவரி நகை தான் கொண்டு போ போ. அட கோதாரி கருவம் பிடிப்பான். கவரி நகையை தந்துக்கிறான். கொண்டு போ, கவரி நகை தான். பின்ன கோயிலுக்கு யாரும் ஒரிஜினல் நகையை போட்டுருவாங்களே முட்டாள். தாத்தா கண்ணாடியும் போட்டு வெளிநாட்டுலேருந்து வந்தது கிடக்கு கவரி நகை பஞ்ச பரதேசி. கவரிங்கண்டு தெரியா கூட கொண்டு போற. போ போ போ. இந்த இந்த கவரி நகை நீ வச்சிரு, எடுத்து பொறுக்கு. எனக்கு எனக்கு வேண்டாம் இந்த கவரிங் நகை வச்சு நீ கொண்டு தின்னு போ. ஏ ஆளு மண்டை பொறுக்கு எடுத்து போடு போ. என்ன வெங்கிலாந்தி போடுது களவோட கண்டே தெரியுதுகள் தருத்துறாங்க. அப்பாடா அஞ்சு பவுன் நகைய கவரிங்கன்று சொன்ன உடனே வெங்கிலாந்தி நம்பி கொண்டு போகுது. ஆண்டவா அஞ்சு பவுன். ஆ.